இந்த செடி பார்த்தீங்கன்னா தைல செடி. இது நம்ம வீட்டு பக்கத்தில் வச்சுருக்காங்க. இதை நீலகிரி மரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு இங்கிலீஷில் என்ன பேருனா eucalyptus tree அப்படிங்கிறது பேர். இது பொதுவாகவே நீலகிரி ஆஸ்திரேலியா சைடு வளர்கிறது. ஆனால் இப்போ இந்தியாவில் நிறைய இடத்துல வளர்க்குறாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூ வைக்கும். நல்ல நறுமணம் உடையது. ரொம்பவே ஸ்மெல்லு வரும் இந்த செடியில். இந்த செடி பார்த்திங்கன்னா 200 அடி வரைக்கும் வளரும். வேர் ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. இந்த இலையோட சாறை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா சளிக்கு, இந்த மூச்சு திணறலுக்கு, எல்லாத்துக்குமே, மூக்கடைப்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே மெடிசனாக யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே நல்லது இது. நேச்சுரலான மெடிசன்னே சொல்லலாம் இது ஒன்று. இந்த மரம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா சுடு தண்ணியில் இலையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஆவி பிடிச்சா சளி, இருமல் எல்லாம் பறந்து போயிடும். ரொம்பவே நல்லது சளிக்கு. அது மட்டும் இல்லாமல் இதோட கட்டையை வீடு கட்டுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. இதோட பேப்பர் செய்கிறதுக்கும் இந்த மரம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படி எல்லா இதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த தைல மரத்தை நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட்றாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.